அன்புறவுகளே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா மக்காவில் ஒரு சிறு விருந்து. என்னென்னா, இந்த ஹஜ்ஜு வந்தாங்கல்ல ஹாஜிகள், அவங்களுக்கு வந்து IWFலேருந்து நிறைய உதவிகள் செஞ்சாங்க. IWF தன்னார்வலர்கள் அவங்களுக்கு நிறைய உதவி செஞ்சாங்க. ஜித்தாவிலேருந்து மக்களால் இங்கே வர முடியலை மக்காவுக்கு. அதனால் மக்காவில் இருந்தாங்கள்ல தமிழ் மக்கள், ஏறத்தாழ ஒரு 20+ அவங்க வந்து இங்கே உள்ள மக்களுக்கு நிறைய ஊர் நாட்டிலேருந்து வந்த ஹாஜிகளுக்கு நிறைய உதவி செஞ்சாங்க. அவங்கள சிறப்பிக்கிற விதமாக சிறு விருந்து, அந்த விருந்துக்கு நம்மளும் அழைச்சிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதில் நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க நம்ம கூட. என்னென்ன ஷேர் பண்ணுறாங்க, இவங்க என்னவெல்லாம் இந்த விஷயங்களில் இதில் என்ன சவாலெல்லாம் அவங்க சந்தித்தாங்க, என்ன ரிஸ்கெல்லாம் எடுத்தாங்க, எப்படி கடைசி முதல் முதல் கடைசி வரை இவங்க எப்படி அதை கோஆர்டினேட் பண்ணி கொண்டு போனாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்மளோட ஷேர் பண்ண இருக்கிறாங்க. வாங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்போம். கேட்டு முடிஞ்சதுக்கப்புறம் விருந்து இருக்குது, அதில் நம்ம கலந்துப்போம்.
ஹாஜிங்க மெட்ரோவில் விட்டு இறங்கும் போது நம்ம ரீச் ஆகிட்டு நம்ம ஹாஜிங்களை வந்து லெவல் பண்ணி, அதாவது அந்த டீம் வைஸ் உட்கார வச்சோம், எல்லாம் கொண்டு போனோம். அதுக்கு நம்ம இந்தியன் எம்பாசி சார்பாக நம்மளுக்கு வந்து என்னன்னா நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க அக்செப்ட் பண்ணல, நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண அந்த மாதிரி நாங்கள் வாலண்டியர்ஸில் வந்திருக்கோம்னு சொன்னோம்னா அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி சில ஹாஜிங்களுக்கு எமர்ஜென்சி போகிறதுக்கு உண்டானது இருக்கும். அப்போ நம்மளை பார்த்தோன்னா அவங்க தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா பிகினிங்லேருந்து நம்ம அவங்க கூட இருக்கோம், எம்பாசி மூலியமாக நம்ம அவங்க கூடயே இருக்கிறதுனால அவங்க அதையும் அக்செப்ட் பண்ணாங்க. சில பேருக்கு நம்மளால முடிஞ்ச உதவி பண்ணி நம்ம அனுப்பியும் விட்டுருக்கோம் சார்.
இப்போ ஹாஜிங்களுக்கு பேசுறது அவங்களுக்கு விளங்க மாட்டேங்குது. அப்போ நீ கோஆர்டினேஷன் நம்மளை கூப்பிட்டு வச்சு இப்படி இப்படி அவங்களுக்கு டெஃபினேஷன் கொடுங்க, அவங்க மக்களுக்கு எப்படி பண்ணணும், எல்லாம் வந்து ரிசப்ஷன் நிற்கிறாங்க, மேலே போகிறது, கீ வாங்கி கொடுக்குறது எல்லாமே நம்மள்ட்ட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி நீங்கள் பண்ணுங்க. அவங்க பார்த்தவங்க ஃபுல்லாக நம்மள்ட்ட பார்த்துட்டு அவங்கள பார்த்தோம்னா அவர் ஒரு சவுதி கேட்டாப்ல, நீங்கள் என்ன ஃபீல்டில் வரீங்க, இந்த மாதிரி நாங்கள் இந்த அமைப்புலேருந்து வரோம் அப்படின்னோடனே, அப்படியா சரி, எவ்வளோ உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்கன்னு, இது எங்களுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ், அப்படியே நம்ம கட்டி பிடிச்சி நம்ம முத்தமிட்டு நீங்கள் ஃப்ரீயாக பண்ணி ஹாஜிங்களுக்காண்டி பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டாப்ல. அப்போ ரிசப்ஷன் சொல்கிறாப்ல, எப்போ வந்தாலும் இந்த பசங்க வந்து நீங்கள் உள்ளே விட்டுறணும் அப்படின்ட்டு.
அப்ப நீங்க அந்த அந்த இதோட போடணும், கோட் ஜாக்கெட்டோட போடணும்.
ஆமாம், நம்ம ஜாக்கெட்டோட நிற்கும் போது அவங்க பார்த்து நம்மளை சொல்லிடுறாங்க, நீங்கள் எப்போ வந்தாலும் இவங்களை உள்ளே விட்டுறணும், இவங்க ஹாஜியோட இதுமத்தில் இருக்காங்க, அதனால இவங்களை எப்பவுமே உள்ளே விட்டுறணும்.
ஜித்தாவில் உள்ள சகோதரர்கள் அங்கேருந்து எப்படி அனுப்புகிறாங்களோ அதே மாதிரி நாங்கள் சேஃபாக இங்கே கொண்டு போயிட்டு இங்கேருந்து நாங்கள் அவங்கவுங்க பில்டிங்கில் அவங்கள லக்கேஜ் எல்லாத்தையும் இறக்கி இறக்கி வச்சுக்கிட்டு நம்மளால முடிஞ்சது என்ன ஆகும், நம்ம அல்லாஹ் கிருபை கொண்டு ஒரு சிறு உதவி தான். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பெரிய எல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது, சிறு உதவிகள் நம்ம செஞ்சுக்கிறோம் தான்.
கடந்த வருடம் வந்து நம்ம தமிழ்நாடு ஹஜ் கமிட்டியை பொறுத்தளவு வந்து ஒரு இஷ்யூ வந்து இந்த ஃப்ளைட்டினுடைய இஷ்யூ வந்துச்சு. குழப்பிட்டாங்க, ஃப்ளைட்டை இங்கே மாற்றிட்டாங்க, அங்கே மாற்றிட்டாங்க, காயப்படுத்துக்காரவங்களுக்கு மட்டும் முன்னாடி கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனையெல்லாம் வந்துச்சு. வந்து அது வந்து அப்போ வந்து நம்ம ஹஜ்ஜி கமிட்டியினோட தலைவரையும் வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து டார்கெட் பண்ணாங்க. வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை ஒரு இஷ்யூவாகவே எடுத்துகிட்டு போய் நம்ம சிஎம்டையும் இதை வந்து இந்த விஷயத்தெல்லாம் அப்போவே அப்டேட் பண்ணி மினிஸ்டர் சட்டமன்றம் வரைக்கும் பேசினாங்க இந்த விஷயத்த. அதில் ஃபோக்கஸ் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் அப்போ இருந்தே அந்த ஃபாலோஅப் இருந்ததுனால இந்த வருஷம் நமக்கு வந்து ஸ்பெஷலாக நம்ம தமிழ்நாட்டில் வந்த எல்லா ஹாஜிக்குமே சவுதி ஏர்லைன்ஸ் வந்து கிடச்சிருச்சு. எல்லா ஹாஜிக்கும் 16 ஃப்ளைட்டுமே வந்து சவுதி ஏர்லைன்ஸ் கிடைச்சிருக்கு. அதில் இன்னொரு அப்டேட் என்னன்னா, கடந்த வருடங்கள்லாம் ஹஜ்ஜியினுடைய ஃப்ளைட் எந்த ஃப்ளைட்டாக இருந்தாலுமே ஹஜ்ஜி கம்பெனி ஹஜ்ஜி டெர்மினலில் தான் ஹாஜியை இறக்கி பஸ்ஸில் ஏற்றிட்டு போவாங்க. இந்த வருஷம் நம்ம சவுதி கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்க, சவுதி ஏர்லைன்ஸில் வரக்கூடிய ஹாஜிகள் எல்லாருக்கும் டெர்மினல் 1ல் இறக்கி ட்ரெயின் மூலம் மக்கா கொண்டு வர மாதிரி பண்ணிட்டாங்க. அப்போ அது வந்து ரொம்ப அழகாக நம்ம ஹாஜிகளுக்கு வந்து ஈஸியாக டிரான்ஸ்ஃபர் வர்றதுக்கு ரொம்ப போட்டு இறங்கி கொள்வது ஒரு விஷயம். டெர்மினல் 1 அப்படின்னனால இந்த அக்சஸ் பண்ணக்கூடிய அந்த செக்யூரிட்டி சிஸ்டம் வந்து கம்மி, ஏன்னா பப்ளிக் டெர்மினல் அப்படின்னால. ஆனால் அந்த ஹாஜிகள் வர ஏரியாவுக்கு தனி க்ளோஸ் இருந்துச்சு. இருந்துமே நம்மளும் அந்த வாலண்டியர் ஜாக்கெட் போட்டோம். நம்ம வந்து இறங்கினோமே அங்கே உள்ள ஏர்போர்ட் ஸ்டாஃப் நிம்மதி ஆயிடுவாங்க. நம்ம இறங்கிட்டோம்னால அந்த ட்ரெயின் டிபார்ட்மெண்ட் ஆனாலும் சரி, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹஜ் டிபார்ட்மெண்ட் ஆனாலும் சரி, ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. அதில் அந்த என்ன நம்ம போய் உள்ளே போனோமே ஒரு லேடி தான் அந்த இன்சார்ஜ், மினிஸ்ட்ரி ஆஃப் ஹஜ்ஜினுடைய, ஆமாம் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹஜ்ஜினுடைய இன்சார்ஜ் ஒரு லேடி, ஒரு பொண்ணு தான் வந்து, ஒரு சின்ன வயசு புள்ள தான்.
இப்போ நீங்கள் அங்கேயே போயிட்டீங்க, ஜெத்தா இதுக்கே நீங்கள் போயிட்டீங்க.
நாங்கள் போய் இறங்கினோமே என்னப்பா, நான் தான் அந்த குரூப் லீடுன்னு என்ன அந்த ஒரு நாள் தான் அந்த பொண்ணுகிட்ட சொன்னது. அங்கே இறங்கினோம் அந்த ஓடி வந்துடுன்ட்டு வந்துட்டீங்களா, ஓகே ஓகே ஓகே, இந்தந்த ஃப்ளைட்டு இந்தந்த நம்பர் இப்போ பில்டிங்கு இந்தந்த லைனில் நிப்பாட்டிடுங்க, இது பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. நம்மகிட்ட வந்து சொல்லிடுவாங்க உடனே. அப்போ நம்ம டீமை கூப்பிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி அதை செய்ய வைக்கும்போது அவங்களும் சந்தோஷப்பட்டு அவங்களும் ரிலாக்ஸ். இந்த வாலண்டியர்ஸ் நம்மளும் போனோம், அது மாதிரி கேரளா சகோதரர்களும் போனாங்க, அவங்களுடைய ஃப்ளைட்டுகளுக்கு வந்தாங்க. அப்போ அது வந்து நமக்கு இந்த தடவை நம்ம ஆஜிகளுக்கு ஒரு அந்த பதட்டம், சிரமம், இந்த அவதிகள் இல்லாமல் இருந்தாங்க. ஏன்னா வந்து மெயினாக வந்து இந்த பாத்ரூம் விஷயம் தான் ஆஜிகளுக்கு பிரச்சனை வரும். ஹாஜி டைம்ல இறக்குனா இறக்குறதோட பஸ்ஸில் ஏற்றுவாங்க சார், இடையில பாத்ரூமுக்கு விட மாட்டாங்க. அப்படியே விரட்டி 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 கொண்டு போய் பஸ்ஸில் ஏற்றி விட்ருவாங்க. அவங்க அதை அடக்கிக்கிட்டு வர்றதே இறங்கும் போது டென்ஷனில் தான் வந்து இறங்குவாங்க. பிபி ஏறி போயிடும், எல்லாம் ஏறி போயிடும். ஆனால் இது டெர்மினல் 1 வந்ததுனால ரிலாக்ஸாக வந்தாங்க. அங்கே பாத்ரூம் போகிறோம், அங்கே போயிட்டாங்க. அப்புறம் ட்ரெயினில் வர்றாங்க, அப்புறம் ட்ரெயின்லேயே உள்ளக்க பாத்ரூம் இருக்குது, ரிலாக்ஸாக போனோம். இங்கே இறங்கும்போது சந்தோஷமாக இறங்குனாங்க. நம்ம மக்களும் இறங்கும்போது நின்றவும் அவங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில். 2-3 ஹாஜி சொன்னார், நாங்கள் என்னமோ நினச்சிக்க வந்தோம் சவுதி அரேபியா ஊரில் இருக்கிற மாதிரியே இருக்குது, அப்படி பேர் தமிழாக பேசுகிறாங்க சவுதியில், எல்லாரும் தமிழாக பேசுகிறாங்க சவுதியில், அவங்களுக்கு தெரியல நம்ம வந்து சர்வீஸ் பண்ண வந்திருக்கிறோம். அப்புறம் அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணும்போது இது எல்லாமே இந்த வருஷம் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஏற்பாடு சவுதி அரசாங்கமும் ஹாஜிகளுக்கு நல்லா சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட பெரிய
இப்போ நம்ம கூட இருக்காங்க களப்பணி செய்தவர்கள் மக்காவில்.
நம்மளே ஒரு ஊர் ஹாஜி ஒரு 10-15 பேர் வந்து
அவங்கள்ட்ட சில கேள்விகளை கேட்போம். இப்போ விருந்தில் தான் கேள்வி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பேர் என்ன, எந்த ஊர்?
என் பேர் முகமது அசீசுல்லா.
ஆ.
நம்ம சென்னை.
சென்னை. நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த பணி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
நம்ம அல்ஹம்துலில்லாஹ் இந்த பணி ஒரு கடந்த ஒரு 4 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆ.
நம்ம அதுக்கு 4 வருஷமாக இந்த பணியை செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம தமாமில் இருந்தோம்.
சரி. ஆ.
தமாமில் இருந்துட்டு இங்கே ப்ராஜெக்ட் வந்தோடனே நாங்கள் இங்கே வந்து அல்ஹம்துலில்லாஹ் கிடைச்சது பெரிய பாக்கியம். ஸோ இந்த பணி நம்ம அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்த ஒரு பணி.
ஆ. ம்.
ஸோ அது மூலயமா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம திருப்திகரமாக செஞ்சுட்டு இருக்கோம்.
சரி.
மக்கா
எத்தனை நாள் இங்கே செஞ்சீங்க, பணி செஞ்சீங்க?
இங்கே வந்து நம்ம ஹஜ் முதல் ஃப்ளைட்டு நம்ம தமிழ் மக்கள் ஃபஸ்ட்டு எப்போ வந்தாங்க?
ஆ.
மே 16.
மே 16.
மே 16 ஃபஸ்ட் ஃப்ளைட்டு.
ஆ.
அல்ஹம்துலில்லாஹ் அன்னிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
சரி.
நம்ம வாலண்டியர்ஸ் வந்து IWF volunteers வந்து நம்ம ஜித்தா ஏர்போர்ட்டில் ஜித்தாவில் இருக்கிற வாலண்டியர்ஸ் அவங்க அங்கே ரிசீவ் பண்ணுவாங்க.
ஆ. ஆமாம்.
மக்கா வந்தவொடனே நம்ம மக்கா வாசிகள் நம்ம இங்கே பஸ்ஸுலேயே நம்ம ஏறி ஹாஜிங்களுக்கு தேவை அவங்களுக்கு என்னென்ன டவுட்டுன்னு கேட்பாங்க.
ஆ.
பஸ்லேயே கேட்பாங்க. நம்ம எப்படி ஹரம் போகணும், என்ன பண்ணணும், எப்படி போகணும், எந்த பஸ்ஸில் ஏறணும். ஏன்னா இங்கே ஒரு ஒரு ஹாஜிங்களுக்கும் ஒரு ஒரு தனி பில்டிங்கு. நம்ம ஹாஜிங்களுக்கு ஃபஸ்ட்டு பஸ்ஸுனா அதில் ஒரு தனி பில்டிங் இருக்கும், ரெண்டாவது பஸ்ஸுனா இன்னொரு பில்டிங் இருக்கும். ஸோ அந்தந்த பில்டிங்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்டு ஒன்று இங்கே இருக்கும். ஸோ அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். அங்கேருந்து நம்ம குதை போகணும், குதையிலேருந்து ஹரம் போகணும். அந்த மாதிரி 2 பஸ்ஸு மாறி போகணும் நம்ம ஹஜ் அசீசியாவிலேருந்து நம்ம ஹாஜிங்களுக்கு, தமிழக ஹாஜிங்களுக்கு. ஸோ அதை நம்ம எப்படி போகணும்னு கைட் பண்ணுவோம். ஸோ அவங்களோட லக்கேஜ் அது மிஸ் ஆகும். ஏன்னா நிறைய ஃப்ளைட்ஸ் வர்றதுனால ஒரு நாளைக்கு 2-3 ஃப்ளைட்ஸ் நம்ம தமிழக ஹாஜிங்க வர்றதுனால ஒரு ஒரு பில்டிங்கை மாறி போயிடும் லக்கேஜ். ஸோ அதை நம்ம கரெக்டான முறையில் மாறி போன லக்கேஜை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப அது ஒரு பெரிய சந்தோஷம் அவங்களுக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வபரகாத்து.
உங்கள் பேர் என்ன, நீங்கள் எந்த ஊர்?
என் பேர் அஸ்ராருல் ஹக்கு, திருநெல்வேலி மேலப்பாளையம்.
ஆ. சரி. எப்படி இருந்துச்சு இந்த வருட ஹஜ்ஜுகளுடைய தன்னார்வல் தொண்டு?
அல்ஹம்துலில்லாஹ், இந்த வருஷம் எப்படின்னா வந்து மிகப்பெரிய சவால் என்னன்னா, சவுதி கவர்மெண்ட்டு எல்லா தரப்புலையுமே வந்து மக்காவில் வந்து சுத்தமாக ஃபில்டர் பண்ணிட்டாங்க.
ஆ. ம். சரி.
மக்காவில் உள்ள மக்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற நிலைமையை கொண்டு வந்தோடனே இப்போ நாங்களாம் மக்களை ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். சரி.
நம்மளுக்கு எப்பவுமே சகோதரர் வெளியிலேருந்து நம்ம மக்களுக்கு எப்பவுமே வந்து IWF வெளியிலேருந்து நமக்கு வந்து வருவாங்க, வாலண்டியருக்கு வருவாங்க.
ம்.
இந்த வாட்டி எப்படின்னா சுத்தமாக மக்காவில் உள்ளவங்க மட்டும் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆ.
ஆக்சுவலி எங்களையுமே பண்ண விடலை.
ம்.
மிகப்பெரிய சவாலுக்கு இடையில தான் வந்து நம்ம வந்து இறங்கி பண்ணோம்.
ம். சிறப்பாக பண்ணி முடிச்சிட்டீங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
இது இந்த வருட ஜனாசாக்கள் எதுவும் இருந்துச்சா? தமிழ் ஜனாசாக்கள்?
இந்த வாட்டி அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லை.
ஏன்?
உள்ளக்கனே வந்துச்சு அப்படின்னா இந்த வாட்டி எப்படின்னா இவங்க நல்லா பக்காவாக ரெடி பண்ணதுனால அந்த மாதிரி என்ன ஹீட் ஸ்ட்ரோக்கு போன வாட்டி வந்து நம்ம அதிகமாக மக்கள் வந்து இதான வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வெப்பம் அதிகமான இதில் வந்து நிறைய ஹீட் ஸ்ட்ரோக்கில் தான் மக்கள் அதிகமாக போனாங்க.
ஆ ஆ. சரி.
அதில் நம்ம தமிழ் மக்கள் 2-3 மக்கள் அதில் பாதிக்கப்பட்டாங்க.
ஆ.
நம்ம இருந்த எல்லாருக்கும்.
நீங்கள் போன வருஷம் கபர்ஸ்தான் வரையும் போனதா கேள்விப்பட்டேன், அப்படியா?
ஆமாம், நம்ம போன வருஷம் ஆமாம் நம்ம மக்கள் வந்து அந்த ஃபீல்டில் இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
என்ன பண்ணீங்க? அந்த ஒன்று அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எப்படின்னா எல்லாம் நம்ம தமிழ் மக்களுங்கிறதுனால அவங்களுக்கு வந்து லாங்குவேஜ் பிரச்சனை.
ஆ.
அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு கூட இருந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணி, இப்போ ஹாஸ்பிட்டல் லைனில் வந்து நம்மளுக்கு வந்து எப்படின்னா நம்ம ஒரு டீமாக இருக்கிறதுனால அங்கே உள்ளவங்க நர்ஸு இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு தொடர்பாக இருப்பாங்கன்னா அவங்கள்ட்ட நம்ம பேசி அவங்களோட வேலைகள்லாம் கொஞ்சம் ஈஸியாக முடிச்சுட்டு நம்ம போனோம்னா மந்துவிட்ட பேசி அரபியில் அவங்கள்ட்ட பேசி அவங்கள ரெடி பண்ணி நம்ம ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்துட்டு அங்கேருந்து அவங்க எல்லா ப்ராசஸ் பண்ணி நம்ம கூடவே இருந்து அவங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி எம்பசியோட ஒர்க்கு மக்கால எம்பசி ஆஃபீஸ் இருக்குது.
ம். ம். சரி. ஆ. ம். ம். அதெல்லாம் நீங்கள் பார்த்து பார்த்து நீங்களே.
ஆமாம், மக்கால எம்பசி ஆஃபீஸ் இருக்குது. அங்கே போனோம்னா அவங்களோட பேப்பர் ஒர்க்ஸ்லாம் நம்ம அங்கேயே இருந்து ரெடி பண்ணி, போன வாட்டிலாம் பார்த்தீங்கன்னா நான் மறுநாள் ஊருக்கு போகணும்.
அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். ஆ. ம். ஆ.
அன்றைக்கி நைட்டு அவர் வந்து சொல்கிறாப்புல, இன்றைக்கி எனக்கு எப்படியா முடிச்சு கொடுத்துட்டு போங்க அப்படின்னாப்புல.
ஆ. ம்.
நம்ம நைட்டு ஃபுல்லாக அந்த எம்பசியோடைய ஆளுங்க நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாப்புல. நைட்டு ஃபுல்லாக இருந்து நைட்டு அன் டைமில் 3 மணிக்கு நம்மளுக்கு பேப்பர் ரெடி பண்ணி கொடுத்தாப்புல.
சரி சரி. ம். சரி சரி.
பேப்பர் ரெடி பண்ணி கொடுத்து நம்ம அதை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் ஃபஜருக்குலாம் அந்த காரியங்களை முடித்தோம்.
ம்.
பெரும்பாலும் நம்ம ஜனாசாங்கிறத கொஞ்சம் குயிக்காக பண்ணணும் அப்படிங்கிறதுனால இப்போ ஆள் இல்லை அப்படின்னு ரொம்ப லேட் ஆயிரும்.
சரி. ஆ.
அவங்கள ஃப்ரீசரில் தான் வச்சுருப்பாங்க, ரொம்ப லேட் ஆயிரும்.
சரி சரி.
நம்மளால் முடிஞ்சது அவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் உண்டோ அது நம்ம பேசி கோஆர்டினேஷன் பண்ணி ஆளுங்களை வச்சு பேசி கோஆர்டினேஷன் பண்ணி நம்ம எல்லா ஹெல்ப்பும் பண்ணி கொடுத்து அவங்கள செட் பண்ணி விட்டு நம்மளுக்கு முடியும் நம்ம கூட போயிட்டு அவங்கள அடக்கம் பண்ணுற வரைக்கும் அடக்கம் பண்ணிட்டு நம்ம இது பண்ணி வச்சோம்.
ஆ, நல்லா. ஆ. சரி சரி. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.
வலைக்கம் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் பேர் என்ன? நீங்கள் எந்த ஊர்?
என் பேர் சதகத்துல்லா.
ஆ.
சீர்காழி பக்கம் மாங்கனாம்பட்டு என்னுடைய ஊர்.
ம். சரி. இந்த பணி நீங்கள் எத்தனை வருஷமாக செய்கிறீங்க?
3 வருஷமாக செஞ்சிட்ருக்கேன்.
3 வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம்.
அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ்.
இதில் நீங்கள் கண்ட சவால் என்ன?
சவால்கள் வந்து நம்ம சொல்லணுன்னா கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டாக நம்மளுக்கு சில சவால்கள் இருக்கும்.
ஆ.
அதை ஃபேஸ் பண்ணணும்.
ஆ.
ஹாஜிங்களுடைய குறைகள் நிறையா இருக்கும், அதை ஃபேஸ் பண்ணணும்.
சரி. ம்.
அது இல்லாமல் நம்ம டீமில் உள்ளவங்களும் நிறைய இஷ்யூஸ்.
ம். நீங்கள் தான் கோஆர்டினேட் பண்ணுறதா? இல்லை இது ஆ.
இல்லை, நான் மட்டும் கிடையாது, என்னோட சேர்ந்து குறைஞ்சது நாங்கள் ஒரு 15-20 பேர் ஒன்றா இருக்கிறோம்.
சரி.
இதெல்லாம் ஒரு டீமாக தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
ம். ஆ.
இதில் என்னுடைய பணி ஒரு சிறு பணி தான், வேறு ஒன்றும் கிடையாது.
சரி சரி. இல்லை இல்லை, சிறு பணியும் பெரு பணியும் அல்ஹம்துலில்லாஹ். இது சிறிதே பெருமணி தானே.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமாம்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கிருபை கொண்டு இது வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ஆ. ம். சரி.
இதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாம் ஒருங்கிணைத்து இன்னும் மென்மேலும் இன்னும் அதிகமான பணியை வந்து ஹாஜிகளுக்கு கொடுக்குறதுக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடுனா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷத்துலேருந்து சிறப்பாக கொண்டு போகிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம். ம். ஆ.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினா இன்ஷா அல்லாஹ்.
சரி சரி சரி. வணக்கம். உங்கள் பேர் என்ன? எந்த ஊர் நீங்கள்?
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். என் பேர் வந்து இப்ராஹிம்.
ஆ.
எனக்கு காயல்பட்டணம்.
ம்.
நாங்கள் மக்கால ஒரு 30 வருஷமாக மக்கா ஹில்டன் ஹோட்டலில் ஸ்டார்ட் பண்ணது.
ஆ, மாஷா அல்லாஹ்.
இப்போ அது ஹில்டன் இல்லை, மக்கா ஹோட்டல் அண்ட் டவர்ஸ் ஆரம்பத்துக்கு முன்னாடி அங்கே நான் வேலை செஞ்சிட்ருக்கேன்.
சரி. ஆ. சரி. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பணி நீ எத்தனை வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
அதாவது இப்போதைக்கு அந்த பணிகளை என்னால் பண்ண முடியாத அளவுக்கு எங்களுடைய வேலைப்பளுகள் இருக்குது.
சரி.
ஆனால் இது ஆரம்ப காலத்திலேயே என்றைக்கு நம்ம உங்கள் மக்காவுக்கு வந்தோம், 1995 நாங்கள் வந்தது.
ஆ. சரி.
அப்பவுமே இந்த மொபைல் ஃபோன்லாம் இல்லாத காலத்துலேயும் வரக்கூடிய ஹாஜிகளுக்கு அவங்க இந்த லேண்ட் ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டு அவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதை நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருந்தோம்.
ஆ ஆ சரி. ஆ
அது ஒரு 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 குரூப்பாக இல்லாமல் தனிப்பட்ட முறையில் இது பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ அப்போவே அந்த விஷயங்களை செஞ்சுருக்கீங்க நீங்கள். ம்
அதற்கு பிறகு ஒரு எங்கள் மக்கள் காயல் பண்ணுறது மக்கள் எல்லாம் சேர்ந்து, இப்போ அவர் ஐடி ஃபீல்டில் இருக்கார், இதே போல் வேறு இன்ஜினியருங்கள்லாம் சேர்ந்து நம்ம அங்கே உள்ள ஹஜ்ஜி கமிட்டியுடைய இதை நம்ம தொடர்பு கொண்டு அப்போ அவங்களுடைய அலுவலகத்துக்கே நாங்கள் போய் கேட்டோம், உங்களுக்கு என்னென்ன பணிகள் தேவைன்னு.
ம் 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 ம்
இப்போ அவங்க சொன்னாங்க, இந்த லாஸ்ட் அண்ட் ஃபவுண்டு இது வந்து எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது, அதையெல்லாம் நாங்கள் வந்து கம்ப்யூட்டரில் ஒரு ஒரு வரையறை, அதாவது இந்த வரக்கூடிய ஹாஜிகளுடைய பெட்டிகள் தவறி போகும், அது அவங்களுடைய உரிய பில்டிங்கில் போய் சேராது.
ஆமாம்மா, லாஸ் அண்ட் ஃபவுண்ட். ம் அது லாஸ் அண்ட் ஃபவுண்ட்னா என்ன தமிழில் சொல்லுங்கள். ஆ சரி. ஆ
அதையெல்லாம் அங்கே வந்து ஒரு சென்ட்ரல் பில்டிங்கில் வச்சு அதை அவங்கவுங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க.
ம் சரி சரி.
ஸோ வரக்கூடிய அந்த இது எந்தெந்த கவர் நம்பரு எங்கே இருக்குதுங்கிறதையெல்லாம் நாங்கள் வந்து ஒரு டேட்டா ஒரு இது பண்ணி அந்த மாதிரி பணிகளை வந்து செஞ்சு கொடுத்துருந்தோம்.
ம் ம் சரி சரி.
வாலண்டியராக சில நேரங்களில் போவாங்க, பண்ணிட்டு
ம் உங்கள் பேர் என்ன, எந்த ஊர்?
வபரகாத்துஹு. என்னோட பேர் சையத் அகமது கபீர், ஊர் காரைக்கால்.
ஆ சரி. இந்த பண்ணி நீங்கள் எத்தனை வருஷமாக செய்கிறீங்க?
இன்ஷா அல்லாஹ் இங்கே மக்கால வந்து ஒரு 29 வருஷமாக இருக்கிறேன்.
சரி.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஹஜ்ஜுடைய பணி ஆரம்பத்துலேருந்து செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
ஆ
அமைப்பாக இருந்து சேர்ந்து செய்கிறது இப்போ ஒரு 6 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆ
இன்ஷா அல்லாஹ்.
6 வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதில் நிறைய சவால்கள் இருக்கும்.
சவால்கள் இருக்க தான் செய்யும்.
ஆ
அல்ஹம்துலில்லாஹ், அதான் எங்களுடைய பணி வந்ததுக்கு பிறகு எங்கே கிடைக்கக்கூடிய டயத்தை யூஸ் பண்ணி, நேரத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு அது போய் ஹாஜிகளுக்கும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ கொஞ்சம் நம்ம தமிழ் பேசுகிற பிள்ளைகளுக்கு சேர்த்து வச்சுக்கிட்டு சேர்ந்து போய் இன்ஷா அல்லாஹ் ஹாஜிகளுக்குள்ள சில முக்கிய கடமைகளை செஞ்சு முடிச்சோம்.
ம் ஆ சரி சரி. ம் ஆ அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம்.
எந்த ஊர், உங்கள் பேர் என்ன?
முகமது சுஹேல், ஊர் வந்து வேலூர்.
ஆ
இன்ஷால்லா இந்த வருஷம் ஹஜ்ஜில் வாலண்டியராக இருந்தோம்.
சரி, சந்தோஷம்.
இன்ஷால்லா எல்லாருக்குமே வந்து நன்மையாக பண்ணோம். அவங்களுக்கு பேக்கேஜ் மிஸ் ஆகிட்டு இருந்தது, அதெல்லாம் போய் அவங்களுக்காக பேக்கேஜ் மிஸ்ஸிங்கில் போயிட்டு எடுத்துகிட்டு அவங்களுக்கு ரூமுக்கே எடுத்துன்னு போய் டெலிவரி பண்ணோம்.
ஆ ம்
அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையானது எல்லாமே நாங்கள் செஞ்சோம். அவங்க ஹோட்டலுக்கு வழி கேட்டாங்க, இன்ஷால்லா எல்லாமே பண்ணோம்.
சரி. ம் ம்
சில பேருக்கு சிம்மு ஆக்டிவேஷன், அப்புறம் அவங்களே ரோமிங் பேக் போட்டு வந்திருந்தாங்க.
சரி.
அந்த ரோமிங் பேக்குக்கு அவங்களுக்கு தெரியாதனால அவங்களுக்கு எல்லாமே ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்தோம்.
ஆ அது
இன்ஷால்லா அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நான் நிறைய பண்ணி கொடுத்தோம்.
சரி சரி.
அவங்க சொல்ல சொல்ல அவங்களுக்கு என்னென்ன தேவை, சில பேர் மெடிக்கல் போகணும், சில பேருக்கு டிஸ்பென்சரி போகணும், வீல் சேர் எங்கே கிடைக்கும், எல்லாமே அவங்களுக்கான தேவையான எல்லாத்துமே நாங்கள் சொல்லி கொடுத்தோம்.
ம் ம் ம்
இன்ஷால்லா அவங்களுக்கு நன்மையாக இருக்கிற மாதிரி அந்த ஹஜ்ஜில் என்னென்ன பண்ணணும் அதுக்கான ஒரு சின்னதாக மீட்டிங் மாதிரி வச்சு அவங்களுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம்.
ஆ
இன்ஷால்லா எல்லாம் அவங்களுக்கு தேவையானது எல்லாம் பண்ணோம் இன்ஷால்லா.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
உங்கள் பேர் என்ன, எந்த ஊர்?
முகமது அஸ்ரப், பெரம்பலூர் மாவட்டம்.
பெரம்பலூர் எந்த ஊர் மாவட்டத்தில் எந்த ஊர்?
பெரம்பலூர்லேயே தான் இருக்கோம், மெயின்லேயே இருக்கோம்.
பெரம்பலூர் தானா?
ஆமாம்
சரி, உங்களுடைய பணி எங்கே இருந்துச்சு? எல்லாருமே மற்ற விஷயங்கள் சொல்லிட்டாங்க. நீங்கள் மினா அரஃபாவில் இருந்தீங்களா? மினா அரஃபாவில் என்ன பணி செஞ்சீங்க அதை சொல்லுங்களேன் கொஞ்சம்.
ஆமாம், நாங்கள் இருந்தோம். எங்களுக்கு வந்து மினா அரஃபால வந்துட்டு ஆரம்பத்தில் வந்துட்டு எங்களுக்கு அனுமதி கிடைக்கல.
சரி
ஹஜ் ஆரம்பிச்சு ஒரு ரெண்டாவது நாள்ல எங்களுக்கு அனுமதி கிடைச்சிச்சு.
சரி.
அப்புறம் நாங்கள் வாலண்டியர்ஸ் எல்லாமே உள்ளே போயிருந்தோம்.
ஆ சரி.
உள்ளே போகும்போது வீல் சேரோட போனோம். போகும்போது ஹாஜிங்களுக்கு வாட்டர் பாட்டில் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு தான் போனோம்.
ம் ம்
இங்கேருந்து போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 10-12 கேஸ் பக்கமாக வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போனோம்.
சந்தோஷம்.
டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிக்கிட்டே போகும்போது உள்ளே அங்கே இருக்க அப்படியே போலீஸ்களை கொடுத்துட்டு அப்படியே உள்ளே போயிட்டோம்.
ஆ சரி சரி.
உள்ளே போனால் அப்புறம் ஹாஜிங்க இருந்தாங்க.
ஆ
அவங்கள அப்புறம் நம்ம தமிழ் ஹாஜிங்க ஒரு பாதி பேரை பார்த்தோம்.
ம்
அப்புறம் அதர் ஸ்டேட் ஹாஜிங்க ஒருத்தவங்க நடக்க முடியாமல் இருந்தாங்க, சிரமமாக இருக்குது, அவங்க டென்ட்டுக்கு போகணும்னு சொன்னாங்க.
சரி, சந்தோஷம். எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணணும், அதே வாலண்டியர்ஸ் நோக்கம்.
எல்லாரும் ஆமாம், அது எல்லாத்துக்குமே வந்துட்டு அந்த உதவி கிடைச்சிச்சு.
சரி சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
அவங்கள அங்கேருந்து நம்ம இதில் தள்ளுவண்டியில் வந்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க டென்ட்டு நியர்பையில் கொண்டு போய் நம்ம ட்ரா பண்ணிட்டோம்.
சரி. ஆ
அவங்க வந்துட்டு அதர் ஸ்டேட்டு, நம்ம இந்தியா தமிழ் பாகிஸ்தான்லாம் எதுவும் பார்க்கறதில்ல. ஸோ காமனாக எல்லாத்துக்குமே நம்ம வந்துட்டு ஹெல்ப் பண்ணோம்.
சரி சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக, அதுக்காக தானே போகிறது முக்கியமாக.
ஆமாம் ஆமாம், அது முடிஞ்சு அப்புறம் இங்கே பில்டிங்கில் ஹாஜிங்க வந்துட்டு ரிசீவ் பண்ணும்போதே வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா வரும்போதே அவங்களுக்கு ஒரு பதட்டம் இருந்துச்சு, எப்படி நம்ம ரிசீவ் பண்ண போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, லக்கேஜ் சம்மந்தமாக எல்லாத்துக்குமே வந்துட்டு அவங்க வந்த உடனே நம்ம பஸ்லேயே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டோம்.
சரி
இப்படி இப்படி இது பண்ணிக்கோங்க, உங்க லக்கேஜ் எல்லாமே இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை, ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து கூட உங்க லக்கேஜ் எடுத்துங்க நம்ம இன்ஃபார்ம் பண்ணதுனால அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி சரி. ம்
அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இந்த வருஷம் ஹஜ் வாலண்டியர் வந்துட்டு நாங்கள் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு.
இங்கே ஹஜ்ஜுக்கு வந்தவங்க இறந்துடுறாங்கல்ல, அதாவது தனியாக வர்றவங்க இறக்குறதுங்கிற வேற, அந்த குடும்பத்தோட வந்து இறக்குறாங்கல்ல, தாயோட வருவாங்க, மனைவியோட வருவாங்க.
ஆமாம்,
இப்போ அவங்களுடைய நிலை எப்படி இருக்கும்? அந்த இடத்துல நீங்கள் இருந்திருக்கீங்களா? சொல்லுங்க.
அதோட நிலைமையில எப்படின்னா வந்து இப்போ நம்மளே ஒரு நாடு கடந்து வந்திருக்கிறாங்க. ஊர்ல இருந்து நாடு கடந்து வந்திருக்கும் போது இங்கே உள்ள மக்களுடைய தொடர்பு இருக்கும்போது யாருமே இல்லாமல் அவங்க ஒரு ரூம்ல தனியாக இருப்பாங்க.
ஆ
இருக்கும்போது இங்கே வந்த நேரத்தில் அவங்களுக்கு அந்த ஒரு இழப்புன்னு வரும்போது அவங்களால அந்த இழப்பை வந்து நமக்கு பெரும்பாலும் இழப்பு வந்தாலே நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களால எதுவுமே பண்ண முடியாம இப்போ ஒரு ஸ்டெப்பு அவங்க வந்தாதான் நம்ம கூட இருந்து அவங்கள எல்லா ஹெல்ப்பும் அவங்க பண்ணணும்.
ஆ ஆ
ஏன்னா அவங்க சைன் போட வேண்டிய எல்லாமே அவங்கள இருக்கு.
சரி சரி சரி.
அந்த நிலைமைக்கு கூட அவங்க இல்லாமல் பாவம் ரொம்ப ஆள் வந்து இதாயிருவாங்க. இப்போ அவங்கள நம்ம டேக் ஓவர் பண்ணி அவங்கள ஒரு இதாக எடுத்து நம்ம பாவம் அவங்களோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம அவங்கள்ட்ட எதுவுமே கேட்கவும் முடியாது.
ம் ம்
அவங்களோட நிலைமையே வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அவங்கள டேக் ஓவர் பண்ணி நம்ம கூட இருந்து அவங்கள நல்லா ஹெல்ப் பண்ணி இது பண்ணும்போது அவங்களுக்கு அதே ஒரு இது ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயமா தான் இருக்கும் அவங்களுக்கு.
ஆ
அதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், நம்ம கூட இருந்து அவங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணிட்டு அவங்களோட விஷயங்கள் எல்லாம் முடிச்சு, இப்போ எக்ஸாம்பிள் அவங்க அம்மா வந்திருப்பாங்க.
ம் ம்
அம்மாவோடைய மௌத்துங்கிறது நம்ம கூட இருந்து பார்க்குறது அது ஒரு பெரிய ஒரு இழப்பு தான். அது இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம்
இருந்தாலும் நம்ம கூட இருந்து அவங்கள தேர்த்தி, ஏன்னா இங்கே யாருமே ஊர்லயா நம்ம ரிலேஷன் இருப்பாங்க, பக்கத்துல இருப்பாங்க, வீட்டில் உள்ளவங்க இருப்பாங்க.
கண்டிப்பா.
இங்கே வந்து எப்படின்னா தனியாக வந்து மாட்டிக்கிறாங்க.
ஆ
மாட்டிக்கிறப்ப பாவம் அவங்களுக்கு அதுவே ரொம்ப ஒரு இது. அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல கூட ஆள் இருக்காது. ஏன்னா ரூம்ல உள்ள மக்கள் ரூம்ல இருப்பாங்க, கூட வந்த மக்கள். என்ன இவங்க வந்து தனியாக ஹாஸ்பிட்டல், மார்ச்சரி, அவங்களுடைய ஆஃபீஸ் இப்படி தான் அலைஞ்சிட்டு இருப்போம். இந்தியன் எம்பசி ஆனுமோ ஹாஸ்பிட்டல் போவோம், மார்ச்சரி போவோம், இப்படி தான் அலைஞ்சிருப்போம்.
சரி சரி.
அதுலேயே மனசு ரொம்ப இதாயிருவாங்க.
ஆ ஆ
நம்ம அவங்களுக்கு கூடவே இருந்து அவங்களுக்கு இப்போ நல்ல தைரியம் சொல்லி, என்ன இந்த இடத்துலோட மௌத்து.
ஆ
இப்போ நம்ம போன வாட்டிலாம் பார்க்கும்போது அரஃபா அன்னைக்கு ஒரு அம்மா ஒரு மௌத்தானாங்க.
ஆ
அரஃபாவோட அன்னைக்கு அசர் டைம் ஒரு அம்மாவோடைய மௌத்து. ஏன்னா அவங்களாம் வந்து இப்போ ஹஜ்ஜோடைய வேகங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கும்போது அந்த நேரத்தில் மந்துப்புலாம் வரமாட்டாங்க.
ம்
அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறது, அவங்க எல்லாமே ஹாஜிங்க எல்லாமே அங்கே இருப்பாங்க.
சரி சரி.
நம்ம ஹாஸ்பிட்டல் போய் அவங்கள டேக் ஓவர் பண்ணி நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடும். போய் ஹாஸ்பிட்டலில் ப்ராசஸ் அவங்க இருக்க மாட்டாங்க, ஹாஜிங்க அரஃபாவில் இருப்பாங்க.
ம்
நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவங்கள டேக் ஓவர் பண்ணி அவங்களுடைய பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அந்த அவங்க ஹஜ்ஜு முடிஞ்சு வர வரைக்கும் நம்ம தான் அதோடைய பொறுப்பு எடுத்து நம்மளுடைய இக்காம எல்லாம் கொடுத்து நம்ம பொறுப்பு எடுத்து நம்ம அதை வந்து நம்ம டேக் ஓவர் பண்ணி அவங்கள ஃப்ரீசரில் வச்சுருவாங்க.
ஆ ஆ
பின்ன இவங்க ஹஜ்ஜு முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 நாளாகி 3 நாளாகி வந்ததுக்கப்புறம் அவங்களோட ப்ராசஸ் ரெடி பண்ணி அடக்கம் பண்ணியிருக்கோம். இப்போல்லாம் நம்ம அந்த இதுலலாம் போன வாட்டி அந்த மாதிரி அடக்கம் பண்ணிப்போம். இந்த வாட்டி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில எந்த மௌத்தும் இல்லாமல் இங்கே உள்ள பீஸ்லாம் நல்ல நல்ல முறையில் பண்ணதுனால நல்ல மக்களும் நல்ல திருப்தியாக பண்ணாங்க அல்ஹம்துலில்லாஹ்.
பண்ணிருக்கீங்க. ஆ சரி, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். அன்புறவுகளே, இது ஒரு முக்கியமான வீடியோ. காரணம் என்னென்னா, மக்காவில் தன்னுடைய வேலை பளுகளுக்கு இடையில் எல்லா மக்களும் ஹாஜிகளுக்காக நிறையா விஷயங்கள் போய் செஞ்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். நம்ம இந்த வீடியோ வந்து அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்தோம், முறையான ஒரு மக்களை, நல்ல மக்களை சந்தித்தோம், முறையான சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வேலை நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவை பார்க்குற அனைவருக்கும் ஒரு முக்கியமான விஷயம். இந்த வீடியோவை பார்த்து யார் யாரெல்லாம் நல்ல கமாண்ட் போடுறீங்களோ, நல்ல கமாண்ட் மீன்ஸ் நாங்கள் எங்கள் கமிட்டியில் தேர்ந்தெடுப்பாங்க. அதாவது இந்த அமைப்பு IWF ஐடபிள்யூனுடைய பணி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சிறந்த கமாண்டு யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து 3 பேரை தேர்ந்தெடுத்து 3 பேருக்கு கிவ்அவே கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி IWFனுடைய நிர்வாகத்திலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்த 2 மாதங்களில் நடக்கக்கூடிய ஜெத்தாவில் நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் அவங்கள அழைச்சி அவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான முக்கியமான பொருள் கொடுப்போம் நம்ம அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது நல்ல சான்ஸு, பயன்படுத்திங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். IWFனுடைய பணிகளை பார்த்து அதை நீங்கள் ப்ளஸ்ஸாகவும் கமெண்ட் பண்ணலாம், மைனஸாகவும் கமெண்ட் பண்ணலாம். பட் IWனுடைய சிறப்பு பணி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக IWன்னு மென்ஷன் பண்ணி இருந்தால், உங்களுடைய கமெண்ட்டு சிறப்பாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளப்பட்டு 3 பேருக்கு கிவ்அவே கொடுக்கப்படும்.